வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்பவே வித்தியாசமான ரெசிபிங்க. நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். இது என்ன தொக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? இதை வந்து நம்ம சாதத்தோடையும் சாப்பிட்லாம், சப்பாத்தி தோசையோடலாமும் சாப்பிட்லாங்க. சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கு. நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். இது ரொம்பவே நல்லா வந்திருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வாழைப்பூ எடுத்துக்கிறீங்களா? வாழைப்பூவில் வந்து நிறைய வெரைட்டி செய்யலாம். நான் வாழைப்பூவை வச்சு என்னென்ன செய்யலாம் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். ஆனால் நான் அதை செய்யலை, நான் வேறு விதமாக செஞ்சுருந்தேன். ஸோ இந்த வாழைப்பூவை வந்து நம்ம உள்ளே வந்து நார் எடுத்து இந்த பூவை மட்டும் தனியாக எடுத்துட்டு அது உள்ளே இருக்க நாரை எடுப்போம் இல்லைங்களா? அந்த நாரை எடுத்துட்டோம்னா நம்ம வந்து துவையல் செய்யலாம், நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அப்புறம் வாழைத்தண்டாக இருக்கட்டும், வாழை இலையாக இருக்கட்டும், இதில் எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும் வாழை மரத்தில். அதில் பார்த்தீங்கன்னா வாழைப்பூவில் பஜ்ஜி போடலாங்க. கண்டிப்பாக இதையும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைப்பூவை வச்சு பக்கோடா போடலாம். இந்த மாதிரி போட்டிங்கன்னா எப்பயுமே ஒரே மாதிரி போடுறதோட வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைப்பூவை வச்சு துவையல் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி துவையலும் செஞ்சுக்கலாம். அதுவும் வந்து உங்களுக்கு சாதத்தோட சப்பாத்தியோடலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாழைப்பூவை வச்சு வடையும் செய்யலாங்க. அதுவும் செம டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூ கிடைக்கும் போது இதையும் செய்யுங்க. வாழைப்பூவில் வந்து இதெல்லாம் பண்ணலான்ட்டு தான் சொல்லியிருக்கேன். ஆனால் நான் என்ன செஞ்சேன் அப்படின்றதையும் கடைசியாக சொல்கிறேன். அப்புறம் வாழைப்பூ வந்து பொரியல் செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவியல் செய்யலாம். அந்த மாதிரி செய்யலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா புட்டு செய்யலாம். அது வந்து இன்னமும் சூப்பராக இருக்கும். அது எங்கள் அம்மா செய்வாங்க, எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நான் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பூவில் மேலே இருக்கிற இந்த தோல் இருக்கு இல்லைங்களா, இந்த ரேப்பர் தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? நானும் ஃபஸ்ட் டைமுங்க. நானும் ஒரு சேனலில் பார்த்தேன், சூப்பராக இருந்ததே, சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். இப்போ இதனோட ஃபுல்லாக வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்ட பிறகு இதை வந்து பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஸோ எண்டில் வந்து கொஞ்சம் நார் இருந்தது. பட் நார் இல்லாததாக இருந்தால் இன்னுமே நல்லாவே வரும் போலக்கு. பட் இந்த வாழைப்பூவாக இருக்கட்டும், வாழைத்தண்டு எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை லெமன் சைஸ் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். ஃபுல்லாக நான் எடுக்கலைங்க, கொஞ்சமாக தான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ட்ரை பண்ணேன். மிளகா காரத்துக்கு 3 ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகு ஒரு 10 மிளகு அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது ஹெவியாக நிறைய போட்டு ட்ரை பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு கொஞ்சமான அந்த ரேப்பர் மட்டும் தோலை மட்டும் தான் எடுத்து ட்ரை பண்ணேன். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. ஆனால் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு என் பசங்கள்லேருந்து எல்லாருமே என்னோடய வீட்டுக்காரர் கூட நல்லா இருக்குது அப்படின்னு இருந்தார். வெல்லம் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. ஸோ இது வந்து ரொம்பவே நல்லா இருந்ததுன்றதுனால ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக வேகட்டுங்க. நம்ம வந்து வேக வச்சு தான் இது வந்து சட்னி மாதிரி அரைக்க போகிறோம். ஸோ தண்ணி தேவையானது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி இதை மூடி வச்சிடலாம். இதுக்கு வேலையே இல்லைங்க, இவ்வளோ தாங்க வேலை. இது வேகிற அளவுக்கு விடணும். அது பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பித்து இதெல்லாம் வேக ஆரம்பிச்சிச்சு. இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்ததை பார்த்திங்கன்னா தேங்காய் எடுத்திருக்கேன் ஜாரில். தேங்காய் கூட இந்த வெந்தது எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இதை வந்து கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சி எடுத்திங்கனாலும் பரவாயில்ல. இதை இப்போ நம்ம தாளிச்சிக்க போகிறோம். இதை வந்து நீங்கள் சாதத்தோட, சப்பாத்தியோட, தோசையோட எல்லாமே தொட்டுக்கலாங்க. நான் தோசைக்காக தாங்க செஞ்சுருந்தேன். சூப்பராக இருந்தது. எண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நீங்கள் ஆட் பண்ணுங்கள். வாழைப்பூ, வாழைத்தண்டாக இருக்கட்டும், வாழை இலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவ்வளோ எண்ணற்ற சத்துக்கள் இருக்குங்க. அதனால் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக அதை சேர்த்துக்கணும். கிட்னி ஸ்டோன் இருக்கவங்க ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே எடுக்கும் போது உங்களுக்கு க்யூர் ஆகும்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது எல்லாமே எடுக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம வணக்கி வச்சுட்டோன்னா 2-3 நாளைக்கு கூட சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் தோசைக்கு தான் இன்றைக்கி அரைச்சி வச்சுருந்தேன். அல்டிமேட்டாக இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும் போது வாழைப்பூவில் என்ன செய்யலாம், வாழைப்பூக்கு மேலே இருக்கிற ரேப்பர்லையும் என்ன இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்றத நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சுக்கிட்டு நான் செஞ்சு பார்த்தேன். சூப்பராக வந்துருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விடுங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் மோட்டிவேட் பண்ணும்போது தான் என்னோடய வீடியோ மேலும் மேலும் போடணும்னு தோணும். அப்புறம் மேலேயும் போக வருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் கூட பண்ண தேவையில்ல. எப்படி இருக்குது அப்படின்றத மட்டும் ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.